தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என நம்மை ஆளும் புண்ணியவான் எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரியவில்லை. அடுத்தடுத்து பெரிய தலைக்குனிவுகள் ஏற்பட்டு வருகிறது. கரூர் மரணங்கள் குறித்து ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளில் நடிகரை பார்க்க உயிரை விட்ட மக்கள் என செய்திகள் வெளியானது. திருவண்ணாமலையில் இளம் பெண்ணை அவளது தாயின் கண்முன்னே இரண்டு காவலர்கள் பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரத்தை ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் செய்தியாக மக்கள் படித்தனர். இன்று தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட தரமற்ற மருந்தால் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் பதினோரு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என செய்தி வருகிறது. மத்திய பிரதேச மாநிலத்தின் உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரி தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநருக்கு நேற்று முன்தினம் கடிதம் எழுதியுள்ளார். உங்கள் மாநிலத்தில் உயிரை கொல்லும் தரமற்ற மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது, அதை கவனித்து நடவடிக்கை எடுங்கள் என அண்டை மாநிலத்தவர் சொல்லும் நிலையில் தமிழகம் இருக்கிறது. இங்கே இருக்கும் அதிகாரிகள் இதையெல்லாம் கவனிக்காமல் என்ன செய்கிறார்கள்? ஸ்டாலின் எனும் மகா நடிகரின் ஆட்சியில் அதிகாரிகளும் நடிகர்களாகி விட்டனர். தர்பூசணி பழத்தில் ரசாயனம் கலக்கப்படுகிறது என கூறி ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடித்து அதிரடி ஆய்வு என நாடகமாடி கொண்டிருக்கின்றனர். கேமராவுடன் சென்று கேவலம் யூடியூபில் லைக்ஸ் வாங்குவதற்காக தர்பூசணியை ஆய்வு செய்யும் அதிகாரிகளே, இப்படி தண்டமாக நாடகம் போடாமல் மருந்து நிறுவனத்தில் ஆய்வு செய்திருந்தால் இப்படி நாம் அசிங்கப்பட்டிருக்க மாட்டோமே என மக்கள் கேட்கிறார்கள். லஞ்சம் ஊழல் நிறைந்த இந்த ஆட்சியில் சுகாதாரத்துறை தொடங்கி அனைத்து துறைகளும் சீரழிந்து இருக்கிறது. அண்டை மாநில அதிகாரி அட்வைஸ் செய்யும் அளவிற்கு ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது. தமிழகத்திற்கு கடந்த பத்து நாட்களுக்கு தேசிய அளவில் எத்தனை தலைக்குனிவுகள்? இன்று தலைக்குனிந்து இருக்கும் தமிழகத்தை தலைநிமிர செய்ய வேண்டுமென்றால் ஆட்சி மாற்றம் ஒன்றே வழி.